திருச்சி Thiruvanaikaval சன்னதி வீதியில் வீற்றிருக்கும் அருள்மிகு Maha Kaliamman kovil கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருச்சி திருவானைக்காவலில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் மட்டுமல்லாது இவ்வூர் மக்களுக்கு எல்லை காவல் தெய்வமாக பிடாரி இரணியம்மன் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நடுகொண்டையம்பேட்டையில் வீற்றிருக்கிறார். ஆதி காலத்தில் காடாக இருந்ததால் அந்த பகுதி மக்கள் செல்வதற்கு அச்சப்பட்ட காரணத்தினால் அதன் பதுவு கோயில் சன்னதி வீதியில் நிர்மாணம் செய்யப்பட்டது. இங்கு மகா காளியம்மன் என்ற பெயரில் சித்திர வடிவில் காளியம்மன் வடக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். திருவானைக்காவல் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் இக்காளியை வணங்கி செல்வதால் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் இக்கோவில் கும்பாபிஷேகம் இன்று காலை 11 மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருச்சி நாகநாதர் கோவில் அர்ச்சகர்கள் சிவகுமார், சசிகுமார், சிவாச்சாரியார் தலைமையில் 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. குடங்களில் நிரப்பப்பட்ட புனித நீர் பூஜிக்கப்பட்டு வேத மந்திரங்கள், வாத்தியங்கள் முழங்க தாரை தப்பட்டைகள் இசைக்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. குடத்தில் இருந்த புனித நீரை கோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் போது 3க்கும் மேற்பட்ட கழுகுகள் வானில் வட்டமடித்தன. இதனை கண்டு பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷங்களை எழுப்பினர். விழா ஏற்பாடுகளை திருவானைக்காவல் பகுதி முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் மக்கள் விரிவாக செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தையொட்டி பல்வேறு பகுதிகளில் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.
ஹரே பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச ஸ்தலத்திலே காஞ்சிபுரம் மண்ணாகவும், திரு ஆனைக்கா ஜலகண்டேஸ்வரராகவும், திருவண்ணாமலை தீபமாகவும், காளகத்தி காற்றாகவும், சிதம்பரம்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத். ஓம் வரணாய வித்மஹே விஷ்ணுபதாய நமஸ்துभ्यं பக்திராஜாய நமः.